திருவாரூர் மாவட்டத்தில் கருமேகங்கள் சூழ்ந்தபடி தொடரும் மழை. இரவு முதல் காலை வரை 50.18 மில்லி மீட்டர் மழை அளவு பதிவு.
தமிழகத்தில் திருவாரூர், தஞ்சாவூர், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, ராமநாதபுரத்தில் உள்ளிட்ட 25 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை மையம் அறிவித்தது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், மன்னார்குடி, நன்னிலம், திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இரவு முழுவதும் கனமழை மற்றும் மிதமான மழை பெய்தது. தொடர்ந்து காலையில் கருமேகமூட்டத்துடன் மழை பெய்து வருகின்றது. மாணவ மாணவிகள் குடை பிடித்தபடி பள்ளிக்கு சென்றனர். திருவாரூர் பெரிய கோவில் குளம் தண்ணீர் அதிக அளவு நிரம்பி காணப்பட்டது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் நடமாட்டமின்றி சாலை வெறிச்சோடி காணப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் 50.18 மில்லி மீட்டர் மழை அளவு பதிவாகியுள்ளது.